அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தின் அரங்கத்தில் ஒரு மூமினுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தரக்கூடிய பெரும் நிஅமத் உலகத்தின் வாழ்க்கையை சிறந்ததாக ஆக்கி, அதே போல கொஞ்சம் கூட குறையாமல் மறுமையின் வாழ்க்கை மிகச்சிறந்ததாக அல்லாஹ் ஆக்கி தருவது. உலகத்தின் சிறப்புகளில் மூன்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, நல்ல செல்வம், ஆரோக்கியம், அதற்கு பிறகு நல்ல ஒரு மதிப்பு, கண்ணியம், பெருமை அல்ல, மதிப்பு, கண்ணியம். இந்த மூன்றுமே வந்து ஒரு தலையாயது. இந்த மூன்று செல்வங்களுமே வந்து மனிதனுக்கு தலையாயது, முதன்மையானது. கண்ணியமும் இருக்கணும், செல்வமும் இருக்கணும், அதே போல மன நிறைவான ஆரோக்கியமான வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா நசீபாக்கணும். இந்த மூன்று வந்து சும்மா எல்லாம் கிடைச்சிடாது. அல்லாஹ் தாலா குரான்ல சொர்க்கத்தின் வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா, சொர்க்கம் உனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும்னு சொல்லி தப்பு கணக்கு போடுறியான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்பான். இந்த மூன்று வசந்தங்களையும் நாம பெறணும்னு சொன்னா கொஞ்சம் நம்மளை வருத்தி கொள்றதுல தப்பே கிடையாது. கடமையான தொழுகையில ரொம்பவும் பேணுதல், அதிகப்படியான திக்ருகள் ஃபிக்ருகள், அதே போல ஹலால் ஹராமில் மிகவும் எச்சரிக்கை, பொருளாதாரம் எப்படி வருகிறது எப்படி போகிறது என்பதில் கண்காணிப்பு, அதோடு கூடி இது போன்ற அவுராதுகள். ஒரு அட்டகாசமான அவுராதோடு உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன். உலகத்தில் நன்மதிப்பை பெற்று தலை சிறந்து விளங்கி அதே சீரோடு சிறப்போடு இருந்து மௌத்தாகக்கூடிய நேரத்திலும் மௌத்தான பிறகும் இவர் போன்று வாழ வேண்டுமே என்று பிறரால் மெச்சத்தக்க ஒரு அற்புதமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு பரிசளிக்க, நமக்கு மிகச்சிறந்த கண்ணியத்தை தர ஒரு அற்புதமான துவாவை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பாசறையில் வளர்ந்த ஒரு ஈமான்தாரியான பெண் ஜின்னீரா ஆரம்ப காலகட்டத்தில் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணிகளில் ஒருவர். காபிர்களுடைய கை ஓங்கியிருந்த காலம், எதிரிகள் பலம் கொண்ட எதிர்ப்பை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்ட காலம். அந்த காலகட்டத்தில் தான் ஹசரத் ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய எஜமானர் யார் தெரியுமா? ஆரம்பத்தில் இஸ்லாத்திற்கு மாற்றமாக இருந்த ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தான் அவங்களுடைய எஜமானர். ஜின்னீரா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை மறைத்து தான் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. தொழுகை இபாதத்தெல்லாம் வந்து வெளியில பெருசா செய்ய மாட்டாங்க. தொழுகை இபாதத்தெல்லாம் பகிரங்கமாக செய்ய மாட்டாங்க. குரான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தந்த அந்த குரானுடைய வசனங்களை பகிரங்கமாக ஓத மாட்டாங்க, மறைச்சு தான் செய்வாங்க. ஜின்னிரா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பணிப்பெண்ணாக வேலை பார்த்து கொண்டிருந்தாங்க. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஜின்னீரா இஸ்லாத்தில் நுழைந்து விட்டார் என்ற செய்தி தெரிகிறது.
பேரிடியை தன் தலையில் போட்டதை போன்று ஒரு உணர்வுக்கு ஆளானார். ஜின்னிரா பணிப்பெண்ணாக இருந்தாலும் வீட்டு வேலைகள்ல ரொம்ப கணக்கச்சிதமா இருக்கிறதுனால அவங்க மேல தனி மதிப்பு வச்சிருந்தாங்க ஹசரத் உமர். நல்லா புரிஞ்சுக்கிறோன்னு, உமர் ரலியல்லாஹு அப்ப இஸ்லாத்துல இல்லை, அவர் காஃபிரா இருந்த காலகட்டம். கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டு கேட்கிறாரு, ஒழுங்கு மரியாதையா இஸ்லாத்திலிருந்து வெளியே வா, ஒழுங்கு மரியாதையா நம்முடைய மூதாதையர்களுடைய மார்க்கத்தை பற்றி பிடிச்சுக்கோ, ஒழுங்கு மரியாதையா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை கேட்பது, அது சம்பந்தப்பட்ட பேச்சை பேசுவதை நிறுத்திக்கோ. ஜின்னிரா ரலியல்லாஹு அன்ஹா முழுசா நினைச்ச பிறகு முக்காடு எதுக்குன்ற மாதிரி நான் விட முடியாதுன்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உமக்கு பயந்து நான் விட முடியாது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை உமக்கு பயந்து நான் என்ன செய்ய முடியாது, விட முடியாது. என்னை பத்தி தெரிஞ்சும் கூடவா நீ இவ்வளவு தைரியமா பேசுறேன்றாங்க. ஹஸரத் ஜின்னிரா ரலியல்லாஹு அமைதியா இருக்கிறாங்க. விட போறியா இல்லையா? விட முடியாதுன்றாங்க. அல்லாஹ் அஹத், உமரே, அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர கடவுள் இல்லை, அவன்தான் நம்மை படைத்தான், நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள் என்று சொன்னதுதான். எடுத்தார் பாருங்க சாட்டைய. சாட்டை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசினார். ஒரு பெண்மையை அடிக்கும் போது எவ்வளவு பெரிய கொடுமை, அதிலும் ஒரு பெண்மையை சாட்டையால் அடிக்கும் போது எவ்வளவு பெரிய கொடுமை. அடிக்க அடிக்க அல்லாஹு அஹத் அல்லாஹு அஹத் என்று புழுவாய் துடித்தார்கள். கடைசியில் கண்கள் மேல அது பட்டுச்சு. அந்த சாட்டையினுடைய நுனி இருக்கு இல்லையா, ஒட்டகத்தை அடிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கண்டா, இந்த சாட்டையினுடைய நுனியில வந்து இரும்பை கொஞ்சம் மிஸ் பண்ணி அந்த காலத்துல ஒரு முள்ளு மாதிரி வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். கண்ணில் பட்டு அதை கண் அப்படி கண்மணியை கலக்கிருச்சு. அப்படியே அல்லான்னு சொல்லி கண்ணை பொத்திக்கிட்டு அழுகுறாங்க. கடைசியில் ரத்தத்தை பார்த்த உடனே உமர் ரலியல்லாஹு பொறுத்தவரை அவங்க வந்து ஆரம்பத்தில் ஒரு எதிரி தான், ஆனாலும் அந்த ஒரு ரத்தம் அப்படின்னும் போது அவருடைய மனசு வந்து கொஞ்சம் விட்டுருச்சு. போய் தொலைன்னு சொல்லிட்டு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாரு, அந்த சாட்டை தூக்கி போட்டார். வெளியில வர்றாங்க. அபூ ஜஹல் வகைரா சைத்தானிய கூட்டம் இருக்குது பாருங்க. அந்த சைத்தானிய கூட்டம், ஜின்னீரா லாத்துஸா சிலைகளை விட்டுட்டு அல்லாஹ் தான் வேணும்னு சொல்லி போனியே, உன் நிலைமையை பாத்தியா? அந்த லாத்துஸா சிலைகள் தான் உன் கண்ணை குருடாக்கிடுச்சு, உன் கண்ணை பொட்டையாக்கிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த உடம்பு முழுக்க புண்ணாகி கண்களில் ரத்தம் வடிகின்ற அந்த நிலையிலும் கூட ஈமானிய உறுதியோட அந்த அம்மா சொன்னாங்க, யாரடா சொன்னது லாத்துசாக்கள் கண்களை குருடாக்கி விட்டது என்று? இந்த கண்களை குருடாக்கியவன் அல்லாதான், நிச்சயமாக எனக்கு காயமடைந்த அந்த கண்ணை பழுது நீக்கி பேரொளி மிக்கதாக திரும்ப அவன் மீட்டித்தர போதும் அப்படின்னா.
அல்லாஹ்வுடைய அரிசில் அந்த வார்த்தை அப்படியே போய் பதிஞ்சதோ என்னமோ, ஒரு சில நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் தாலா பார்வையை மீட்டிட்டான். அதுக்கு பிறகு அவங்களுடைய உயரம் எங்கே இல்லாம போச்சு. ஜின்னீரான்னு சொன்னாலே ஒரு பெருமை மிகுந்த பெண்மணி என்று அரபுலகத்தில் போற்றப்பட்ட பெண்ணாக அவர் மாறினார். அன்பு சகோதரர்களை, எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா ஒரு காலம் இப்படியே வச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய கருணை ஏதாவது ஒரு நேரம் உங்க மேல பட்டுருச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், டாப் கியர்ல நம்ம போயிடுவோம், உயர்ந்த தரஜாவுக்கு போயிடுவோம். அந்த உயர்ந்த தரஜாவை உங்களுக்கு தர இருக்கின்ற அற்புதமான துவாவோடு உங்களுடைய சகோதரன் உங்களை நாடி வந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் துவாவை பாருங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக்க சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலை. வழமையாக ஓதக்கூடிய ஸலவாத். அதற்கு பிறகு அல்லாஹும்ம ஜஅல்னி சபூரா வஜஅல்னி ஷக்கூரா வஜஅல்னி ஃபீ ஐனி சகீரா வ ஃபீ அஅயுனின் நாசி கபீரா. அல்லாஹும்ம ஜஅல்னி சபூரா வஜஅல்னி ஷக்கூரா வஜஅல்னி ஃபீ ஐனி சகீரா வ ஃபீ அஅயுனின் நாசி கபீரா. அல்லாஹும்ம ஜஅல்னி சபூரா வஜஅல்னி ஷக்கூரா வஜஅல்னி ஃபீ ஐனி சகீரா வ ஃபீ அஅயுனின் நாசி கபீரா. யா அல்லாஹ், என்னை மிக பொறுமையாளனாகவும் உனக்கு அதிகம் நன்றி செலுத்துபவனாகவும் என் கண்களில் என் பார்வையில் என்னை எளியவனாகவும் மக்களின் கண்களில் மக்களின் பார்வையில் என்னை பெரியவனாகவும் கண்ணியமானவனாகவும் ஆக்குவாயாக அப்படின்னு ஓதுங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. அன்பு நெஞ்சங்களே, இந்த ஜின்னீரா ரலியல்லாஹு ஆரம்ப நேரத்தில் அடிமை பெண்ணாக இருந்து பெரும் அளவுக்கு சோதிக்கப்பட்டு அல்லாஹுடைய கருணையினால் பிறிது காலத்தில் மிகச்சிறந்த பெண்மணியாக இன்று அவர்களை பற்றி பெருமையாக நாம் சிலாகிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களை அல்லாஹு தஆலா உயர்த்தினான். அப்படி இருக்கும்போது உங்களை எந்த காலத்திலும் என்ன செய்ய மாட்டான், தாழ்த்த மாட்டான். இப்படி நான் இருக்கிறேனே, இப்படி என் பிள்ளை இருக்குதே, இப்படி என் குடும்பம் இருக்குதே, இப்படி காலம் முழுக்குமா இருந்துருவோம் அப்படின்ற மட்டும் விரக்தியை மட்டும் வைக்காதீங்க. ஒரு காலம் இல்லாட்டாலும் ஒரு காலம் நானும் இந்த உலகத்தில் ராஜ்யம் படைப்பேன் அப்படின்ற தன்னம்பிக்கை, அதைவிட மேலாக இறை நம்பிக்கையோடு பயணம் செய்து வெற்றியை ஈட்டுங்கள். அல்லாஹ் என்றும் உங்களோடு, என்னோடு, நம்மோடு. திருட்டு என்பது பல வகை. அதில் ஒருத்தனுடைய உழைப்பை திருடுவது ஒரு வகை.
நான் போடுகின்ற வீடியோக்களை முழுக்க முழுக்க அப்படியே எடுத்து என் உருவத்தை வைத்து, என் போட்டோவை வைத்து, என் பெயரை வைத்து ஒரு ஃபேக் சேனலை இமாம் ஷமீம் அஸ்ஹரி என்ற பெயரிலே ஒருவர் நடத்தி கொண்டிருக்கிறார். என் மீது அபிமானமும் மிகுந்த பாசமும் உள்ள மக்கள் அந்த சேனலை புறக்கணியுங்கள். ஒருவேளை அங்கே நீங்கள் சப்ஸ்கிரைபாக இருந்தால் அன்சப்ஸ்கிரைப் செய்து அதிலிருந்து வெளிவாருங்கள். தொடர்ந்து அவரை நான் எச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து அடுத்தவருடைய உழைப்பை திருடாதீர்கள். அது நல்லதல்ல. அது ஒரு பெரும் ஆபத்தை உங்களுக்கு நேரிடச் செய்யும். அல்லாஹ் உங்களையும் எங்களையும் எல்லா மக்களையும் பிறருடைய பொருளில் கையாடல் செய்வதிலிருந்து பாதுகாப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.